அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் ஜனுவாஸில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து royaleplay டிசைன் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. இது வந்து ராயல் லக்ஸரி எமல்ஷன். இது royaleplay டிசைன் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், பேசிக் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எயிட் ஜீரோ எயிட் ஃபைவ்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் ஒன்று. இது வந்து பேஸ் கோட்டு ராயல் லக்ஸரி எமல்ஷன் தான் இப்போ யூஸ் பண்ணோம். இது கொஞ்சம் ரெட்டு ஷேடில் வரும். நிறைய பேருக்கு வந்து இந்த fallceiling வந்து royaleplay டிசைன் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு சொல்லிட்டு கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். எல்லாத்துலேயும் பண்ணலாம். royaleplay டிசைனை பொறுத்தளவுக்கு வந்து நம்ம வந்து வால்லையும் பண்ணலாம், ஃபால் சீலிங்கு சீலிங்கு எல்லா இடத்துலையும் பண்ணலாம். ஆனால் அது பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் ஒரு ஒரு கோட்டு ரெண்டு கோட்டு பட்டி பார்த்துட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மெயினாக வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதில் வந்து பேஸ் கோட் ஒன்று, டாப் கோட்டு பண்ண ஒன்று பண்ணோம். royaleplay டிசைனை பொறுத்தளவுக்கு எப்பவுமே ரெண்டு கோடு, ரெண்டு கோட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேஸ் கோட்டு, அடுத்து டாப் கோட்டு. இப்போ நம்ம அடிக்கிறது வந்து பேஸ் கோட்டு. இந்த பேஸ் கோட்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் என்ன பண்ணுறோம், ரெட்டு ஷேடில் வந்து எயிட் ஜீரோ எயிட் ஃபைவ்னு சொல்லிட்டு ஒரு நம்பரு, அந்த நம்பரை வந்து நம்ம ரெட் ஷேடில் பண்ணுறோம். அதே மாதிரி நீங்கள் ஃபால் சீலிங்கை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, எப்பயுமே பெரிய ரோலர் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து ஃபால் சீலிங்கில் வந்து சின்ன சின்ன டிசைன்ஸ் இருக்கும். அந்த டி சின்ன சின்ன டிசைன்ஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணிங்கன்னா பெரிய ரோலர் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் கிடைக்காது. ஏன்னா ரொம்ப அதில் இருக்கிற மெட்டீரியலெல்லாம் கீழே வடிய ஆரம்பிக்கும். அதனால் வந்து நீங்கள் சின்ன ரோலரே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா சின்ன சின்ன டிசைன்ஸாக இருக்கும்போது நீங்கள் சின்ன ரோலர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப பெரிய சைஸில் ஒரு அடிக்கு மேலே இருந்ததுன்னா, ஒரு அடி ஒரு அடிக்கு மேலெலாம் இருந்ததுன்னா நீங்கள் எப்பயுமே நம்ம நார்மலாக அடிக்கிற ரோலர் வச்சு யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதேமாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art design, house painting, structure பட்டி, வால் பட்டி, வால் டிசைனு நம்ம இந்த ஒர்க்கு மட்டும் தான் போட்டிருக்கிறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, நம்ம எல்லாமே கிளியர் பண்ணி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம பேஸ் கோட்டு ஃபஸ்ட்டு கோடு. இந்த பேஸ் கோட்டு எத்தனை கோடு போடணும்? இந்த பேஸ் கோட்டு ரெண்டு கோடு போடணும். கண்டிப்பாக வந்து இந்த பேஸ் கோட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டு கோடு போடணும். அது ப்ளேவை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு கோடு போடலாம். ஏன்னா இதில் டாப் கோட்டு வந்து நீங்கள் ரெண்டு கோடு போடணும், பேஸ் கோட்டை வந்து நீங்கள் ரெண்டு கோடு போடணும். ரெண்டு கோடு வந்து ஃபுல்லாகவே ட்ரை ஆகணும். ஃபஸ்ட்டு கோடு போடணும், ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் செகண்ட் கோடு போடணும், அதுவும் ட்ரை ஆகணும். இது ட்ரை ஆகி முடிச்சுட்டு தான் நீங்கள் வந்து ப்ளே டிசைன் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணிங்கன்னா என்ன ஆகுனா அது உங்களுக்கு டிசைன்ஸ் வராது. இதை பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டாலிக் கோல்டில் எடுத்துக்கிறோம். இது வந்து ப்ளேவிலே டிசைன் பார்த்தீங்கன்னா கோல்டு வரும். இதில் வந்து ப்ளே கோல்டு ஒன்று, மெட்ட இது சில்வர் வரும். இந்த ரெண்டு கலர் வரும். இதில் வந்து மெட்டாலிக்லேயும் உண்டு, நான் மெட்டாலிக்லேயும் உண்டு. நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை வாங்கி பண்ணிங்க. நம்ம இதில் வந்து இன்றைக்கி வந்து மெட்டாலிக் கோல்டு மாதிரி வாங்கிக்கிறோம். நான் மெட்டாலிக்னால் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். மெட்டாலிக் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் மெட்டாலிக்கில் நம்ம இந்த பேஸ் கோட்டுக்கு நம்ம மெட்டாலிக்கில் தான் யூஸ் பண்ணுறோம். இது வந்து நம்ம டாப் கோட்டு. இது இந்த டாப் கோட்டு வந்து நம்ம வாட்டர் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணலாம். வாட்டரை கண்டிப்பாக வந்து நீங்கள் வாட்டர் மிக்ஸ் பண்ணக்கூடாது.
வேணால் உங்களுக்கு கொஞ்சமாக வேணால் மிக்ஸ் பண்ணிங்க. ஏன்னா ப்ளே டிசைனை பொறுத்தளவுக்கு நீங்கள் ரொம்ப தின் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகுனா உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் வராது. அதனால் வந்து எப்பயுமே வந்து திக்காக வச்சு பண்ணுங்கள். திக்காக வச்சு பண்ணும்போது உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் கிடைக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய ரோலரே யூஸ் பண்ணுறோம். ஏன்னா இது வந்து ப்ளே டிசைன் பண்ண ஏன்னா குயிக்காக ட்ரை ஆகும். அது ட்ரை ஆகும்போது நமக்கு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய ரோலர் வாங்கி யூஸ் பண்ணி அதுக்குன்னு தனியாக ரோலர் இருக்குது, அந்த ரோலர் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு பேர் வச்சு பண்ணுங்கள். ப்ளே டிசைனை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு ஆள் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒரு ஒரு ஆள் வந்து ரோலர் வச்சு உருட்டணும், இன்னொரு ஆள் வந்து அந்த பின்னாடியே அந்த டிசைன்ஸ் வந்து பின்னாடியே பண்ணின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரே கோடு தான், ஒரே கோட்லேயே ஃபைனல் பண்ணிக்க வேண்டியது. ஏன்னா இதுலேயும் ரெண்டு கோடு போடக்கூடாது, ஒரே கோடு தான். ஃபஸ்ட்டு இது வந்து ரேக்கிங் டிசைன் மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரோலர் வச்சு நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது இந்த டிசைன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே நம்ம போடுற விஷயம் ஒவ்வொரு விஷயமும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்காக போடுறோம். நீங்களும் ஒவ்வொரு விஷயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் நம்ம எப்படி எப்படி பண்ணுறோம், அந்த டிசைன்ஸை பொறுத்தவரைக்கும் நம்ம எப்படி எப்படி பண்ணுறோம், எந்தெந்த மெத்தடில் பேஸ் கோட்டு போடுறோம், எப்படி டாப் கோட்டு போடுறோம், அந்த ப்ரெஷ்ஷெல்லாம் நம்ம எந்தெந்த ஸ்ட்ரோக்கில் பண்ணுறோன்ற விஷயமெல்லாம் வந்து நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ப்ளே டிசைனை பொறுத்தவரைக்கும் நீங்கள் ரெண்டு பேர் கண்டிப்பாக வந்து ரெண்டு பேரை வச்சு பண்ணணும். ரெண்டு பேர் பண்ணால் தான் உங்களுக்கு ஒர்க் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரே ஆள் பண்ணி முடிச்சுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பேட்சஸ் வந்துடும். அதுக்காக வந்து ஒரே ஆள் பண்ணாதீங்க. ப்ளே டிசைனை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக ரெண்டு பேரும் வச்சு பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலில் எல்லாமே பண்ணின்னு இருக்கிறோம். கோயில் painting, வீடு painting, நம்ம ஸ்ட்ரக்சர் பட்டி, வால் பட்டி, wall design, art work, interior design, exterior design எல்லா ஒர்க்கும் போட்டிருக்கிறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயும் கமெண்ட் கேட்குறீங்க. நீங்கள் சொ ஒவ்வொருத்தவங்களும் கமெண்ட் கேட்குறத பொறுத்து நம்ம ஒவ்வொரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதனால் வந்து நீங்கள் ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம கிளியர் கிளியர் பண்ணிக்கலாம். இது இது இந்த வீடியோ எதுக்காக நம்ம இன்றைக்கி போடுறோன்னா, இது வந்து பால் சீலிங்கில் டிசைன்ஸ் பண்ணலாமா, ஏன்னா ப்ளைனாக தான் கலர் எடுப்பீங்க, பால் சீலிங்ஸில் ராயல் பிளே டிசைன் போடலாமான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ கண்டிப்பாக போட்டேன். இது வந்து ராயல் பிளே டிசைன் வந்து எல்லா இடத்துலையும் போடலாம். ராயல் பிளே டிசைன் போடுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்துருக்கணும். பட்டி பார்த்துட்டு உங்களுக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் பட்டி பார்க்காமல் பண்ணும்போது அந்த டிசைன்ஸ் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. அதுக்காக தான் எப்பயுமே வந்து வாழை பொறுத்தளவுக்கு நீங்கள் அந்த டிசைன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது பட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிங்க. அப்படி பண்ணானா உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும், ஃபினிஷிங் எல்லாம் ஸ்மூத்தாக இருக்கும். பட்டி பாத ப செவத்தில் பண்ணிங்கன்னா என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து அந்த டிசைன்ஸ் விழாது. பட்டி பாத செ செவத்தில் வந்து நம்ம ராயல் பிளே டிசைனை பொறுத்தளவுக்கு அந்த டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. அதுக்காக வந்து எப்பயுமே பட்டி பாத செவத்தில் மட்டும்தான் பண்ணணும். இதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே ரெண்டு லேயர் போட்டாச்சு. ரெண்டு லேயர் போட்டுட்டு ஃபினிஷிங் ஸ்டேஜ் அப்படி பண்ணி இப்போ இப்படி பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, டிசைனு இந்த மாதிரி பற்றி எல்லா தகவலும் வந்து நம்ம அறிய வந்து நம்ம சேனல் Januarts பார்த்தீங்கன்னா ஜேஏஎன்யூ ஏஆர்டிஎஸ் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா அது என்னுடைய லிங்க் எல்லாம் உங்களுக்கு வந்துடும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இதில் வந்து ரெண்டே கலர் வச்சு தான் பண்ணிக்கிறேன், வேறு இல்லை. ஒன்று ரெட்டு, ஒன்று பேஸ் கோட்டு, டாப் கோட்டு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.